வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு லீடிங் ஆட்டோ கம்பெனிஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. பதினேழாயிரம் ரூபாயிலிருந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே இருக்கும். Qualification I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். Last four year pass out ஆனவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. இருங்காட்டுக்கோட்டை சிப்காட், செகண்ட் ஒன் வல்லம் சிப்காட். இந்த ரெண்டு லொக்கேஷன்லையும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரெயினர் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஆஃப்டர் ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்தவரையிலும் மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. Female candidate first and general shift மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா C N C machine operator, production, quality, maintenance, assembly இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, காஞ்சிபுரம், பாலச்செட்டி சத்திரம், சுங்குவார் சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரகடம், வாலாஜாபாத், காஞ்சிபுரம் கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் கேட்டிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி கிளியராக டீட்டெயில்ஸ்னால் கேட்ட பிறகு கூட நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஒரு வேளை அவங்க பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை அப்படி இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.